ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி போந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் நட்பு என்ற தலைப்பிலே பல செய்திகளை குர்ஆன் வசனத்தின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே நாளை மறுமை நாளிலே மனிதர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நிற்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய விசாரணையின் பொழுது அவனுடைய விசாரணை மிகவும் கடுமையாக இருக்கும். ஒரு நெருக்கடியான நிலையில் மனிதர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய குடும்பத்தார்கள் அவர்களுக்கு உதவ முடியாது, அவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள் அவர்களுக்கு உதவ முடியாது. இது போன்ற வசனங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே சூரா அல் ஹாக்கா என்ற அத்தியாயத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் நாளை மறுமையிலே மனிதர்களுடைய விசாரணை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி காட்டுகின்றான். அதாவது நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்ன செய்கின்றோமோ அதை அப்படியே எடுத்து எழுதக்கூடிய ஒரு செட்டப் அல்லாஹ் வந்து வச்சிருக்கிறான். நாம என்ன செஞ்சாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, எந்த நன்மையான காரியங்கள் எந்த தீமையான ஒரு நிலையை செய்தாலும் எல்லாத்தையுமே எடுத்து எழுதக்கூடிய ஒரு செட்டப் அல்லாஹ் என்ன செய்யறான், வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த ஏட்டை தான் நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் என்ன செய்வான், கையில அல்லாஹ் வந்து மனித சமுதாயத்துடைய கையில அல்லாஹ் கொடுப்பான். இந்த ஏட்டை கொடுக்கக்கூடிய ஸ்டைல் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய பதிவேட்டை அவர்களுடைய வலது கையில் அல்லாஹ் கொடுப்பான், இல்லை என்றால் அவருடைய இடது கையில் அல்லாஹ் கொடுப்பான். இன்னொரு விதத்துல முதுகுக்கு பிறகு பின்னாடியே கொடுக்கப்படும். இந்த மூணு விதத்துல கொடுக்கப்படும். அதாவது வலது கையில நாம வேங்கணும் வைங்களேன், பொழைச்சோம், ஜெயிச்சிருவோம். அதே நேரத்துல இடது கையில் வாங்கினால் அல்லது முதுகுக்கு பின்புறமாக கொடுக்கப்பட்டால் அவனுடைய கதை முடிந்து விட்டது, மறுமையில ஒரு காலம் ஜெயிக்க முடியாது என்பதை அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த அத்தியாயத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் பேசுறான். வ அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பி ஷிமாலி, யாருடைய ஏடு அவனது இடது கரத்தில் கொடுக்கப்படுகிறதோ, இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கைக்கான அவனுடைய ஒட்டுமொத்த வரலாறையும் அல்லாஹ் தொகுத்து என்ன செய்வான், ஏட்டாக மாற்றி அவனுடைய இடது கையில கொடுப்பான். இப்படி யார் இடது கையில் வாங்கினானோ அவன் அழைப்பான். என்ன சொல்லுவான்? ஃபயகூலு யாலைத்தனி லம்மூத்த கிதாபியா, எனது ஏடு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. இடது கையில வாங்கினவன் புலம்ப ஆரம்பிச்சிருவான், என்னுடைய ஏடு எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. தொடர்ச்சியா அவன் பேசுறான். ஒலம் அதிரிமா ஹிசாபியா, எனது கேள்வி கணக்கு என்ன என்பதை பற்றி நான் அறிந்திருக்கவில்லையே. இப்படிப்பட்ட ஒரு நாள் வரும் என்று நான் தெரியல, இப்படிப்பட்ட ஒரு விசாரணை இருக்கும் என்று நான் அறிந்து வைக்கல, வசமா நான் வந்து மாட்டிக்கிட்டேன், அதுவும் என்னுடைய ஏட்டை இடது கையில கொடுத்திருக்கிறாங்க, எனக்கு நாசம்தான் அப்படிங்கிற மாதிரி அவன் புலம்புவான். தொடர்ச்சியா பேசுறான். யாழை தகா காணத்தில் காதியா, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படாமல் மரணமே இறுதி முடிவாக ஆகியிருக்க கூடாதா? நான் செத்து போனே, செத்து போன பிறகு மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பப்பட்டிருக்கிறதே, மர மரணத்தோடு என்னுடைய கதை முடிஞ்சிருக்க கூடாதா? இப்படி ஒரு நாளையில இறைவன் எழுப்பி விட்டுட்டானே என்று அவன் அந்த இடத்துல அவன் புலம்புவான். தொடர்ச்சியா பேசுவான். மா அகுனா அன்னி மாலியா, எனது செல்வம் எனக்கு பயனளிக்கவில்லை. உலகத்திலாம் பெரிய செல்வந்தனா இருந்தேன், அந்த பொருளாதாரம் இந்த நேரத்தில் எனக்கு என்ன செய்யல, உதவி செய்யல, பயனளிக்கவில்லையே. அடுத்தவன் பேசுறான். ஹலக்க அன்னி சுல்தானியா, எனது அதிகாரம் என்னை விட்டு அழிந்து விட்டது என்று அவன் கூறுவான். பொருளாதாரமும் காப்பாத்தல, அதிகாரமும் காப்பாத்தல. ஆனா உலகத்துல பெரிய செல்வந்தனா இருந்தான், உலகத்துல பெரிய அதிகார வர்க்கத்தில் இருந்தான். இந்த ரெண்டுமே இந்த மறுமை நாளில் எனக்கு பயனளிக்கவில்லை என்று அவன் அந்த விசாரணையுடைய ஏட்டை, அவனுடைய ஏட்டை கையில பெற்ற உடனேயே புலம்புவான். அடுத்தது பாருங்க, அடுத்தது அல்லாஹ் சொல்றான், அடுத்து இவனுக்கு என்ன நடக்கும், இவன் என்ன என்ன நிலைக்கு ஆளாவான்? அல்லாஹ் பேசுறான். ஹுதூஹு ஃபகுல்லு அவனை பிடியுங்கள், அவனை பிடியுங்க, அவனுக்கு விலங்கை மாற்றுங்கள். விலங்க மாத்த சொல்றான் அல்லாஹ், பிடிச்சி விலங்கிடுங்கள். சும்மல் ஜஹீமு சும்மல் ஜஹீம சல்லு, பின்னர் அவனை நரகத்தில் தள்ளுங்கள். எப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க. சும்மா நரகத்துல நரகத்துல தள்ளல, விலங்குகளை மாட்டி அவனை பிடிச்சு தர தர தரன்னு இழுத்து கொண்டு நரகத்தில் அவர்கள் தள்ளப்படுவார்கள். அல்லாஹ் சொல்றான், பின்னர் அவனை நரகத்தில் தள்ளுங்கள். சும்ம ஃபீ சில்சிலத்தி தர்உஹா சபூன திரான் ஃபஸ்லுகு. எப்படிப்பட்ட சங்கிலி, எப்படிப்பட்ட விலங்கு, எழுபது முழம் கொண்ட, எழுபது முழம் நீளத்தை கொண்ட சங்கிலியால் அவனை பிணையுங்கள், அவனை கட்டுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஏன் தெரியுமா இவனுக்கு இந்த நிலை? அல்லாஹ் பேசுகிறான், இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அலீம். மகத்துவமிக்க அல்லாஹ்வை இவன் நம்பாதவனாக இருந்தான். உலகத்தில் வாழும் பொழுது என்னை இவன் நம்பல, எதையோ வணங்கி கொண்டிருந்தான், அதனால தான் இவனுக்கு இந்த கதி சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து பேசுறான், வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். உலகத்தில் இவன் வாழும் பொழுது ஏழைகளுக்கு உணவளிக்க இவன் தூண்டவும் இல்லை, இரக்கமற்றவனா இருந்தான், என்னை இவன் நம்பவும் இல்லை சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். இந்த நேரத்துல இவனை காப்பாற்றுவன் யாரும் கிடையாது. அதுதான் நாங்க சொல்றோம். என்ன சொல்றான்? ஃபலைஸ லஹுல் யௌம ஹாஹுனா ஹமீம். இன்று அவனுக்கு எந்த நெருங்கிய நண்பனும் கிடையாது. இவனை காப்பாற்றுவதற்கு இவனுடைய நெருங்கிய நண்பன் கூட வரமாட்டான். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வலா தஆமு வலா தஆமு இல்லா மின் கிஸ்லீன். இந்த நரகத்துல அவனுக்கு என்ன தெரியுமா கிடைக்கும்? சீல் தான் கிடைக்கும். சீலை தவிர வேற எந்த உணவும் இல்லை. பாவிகளை தவிர வேற எவரும் அதை சாப்பிட மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைத்தான் நாளை மறுமையிலே குற்றவாளிகள் சந்திப்பார்கள் என்ற செய்தி எல்லாம் இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறோம். அன்புக்குரியவர்களே, என்ன பார்க்கிறோம் இதுல? இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில எந்த நண்பனும் அவனுக்கு உதவ முடியாது என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இதை நாம் விளங்கக்கூடியவங்களா இருக்கணும். நாம செஞ்ச நல்ல காரியம் தான் நம்மளை காப்பாற்றும். அன்புக்குரியவர்களே, நாம் ஒரு தவறான பாதையில போகும் பொழுது உங்களுடைய நெருங்கிய நண்பன் நல்லவர்களாக இருந்தால் சொன்னா உங்களை தடுப்பார்கள், உங்களை செய்ய விட மாட்டாங்க. இது தப்பு, இது தவறு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நட்பு வட்டாரத்தை பெற்றால்தான் நாம் மறுமையில வெற்றி பெற முடியும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே நம்முடைய ஏட்டை வலது கையில வாங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.